2014ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வேட்பாளர் க. மரகதம் 4,99,395 வாக்கினை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சார்ந்த ஜி. செல்வத்தை சுமார் 1,46,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி வாகையை சூடினார். மொத்த வாக்கு சதவீதத்தில் AIADMK 44.96% வாக்கினை பெற்றது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் மீண்டும் போட்டியிட்ட க. மரகதம் தோல்வியை தழுவி இரண்டாம் இடம் பிடித்தார். AIADMK இந்த தேர்தலில் 32.24% வாக்கினை பெற்றது. தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் AIADMK தோல்வியை சந்தித்து இரண்டாம் இடம் பிடித்தது. AIADMK சார்பில் போட்டியிட்ட இ. ராஜசேகர் சுமார் 2,21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். இந்த தேர்தலில் AIADMK 28.94% வாக்கினை மட்டுமே பெற்றது. இது 2014ஆம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட 16.02% குறைவாகும். ஒற்றுமையை விரும்பாத சுயநலவாதி எடப்பாடியால் தோல்வியை சந்தித்து வருகிறோம். இனியும் ஒன்றுபட்டு செயல்படவில்லை என்றால் AIADMK அழிவைதான் சந்திக்கும். தொண்டர்களே, கட்சியை அழிக்க நினைப்பவருடன் ஒன்றிணைவதா அல்லது கட்சியை அழிவிலிருந்து மீட்க ஒற்றுமைக்காக போராடி கொண்டிருப்பவருடன் ஒன்றிணைவதா என்று நீங்களே முடிவு செய்யுங்கள்.